ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு பசுமையான கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து எப்போவுமே நீங்கள் வந்து எங்கள் வீட்டு இந்த கார்டனை பற்றி தான் நான் நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நான் வந்து வீடியோவில் வந்து காமிக்க போகிறது கண்டிப்பாக இது எங்கள் வீட்டு கார்டன் கிடையாது, எங்கள் வீட்டு தோட்டமே கிடையாது. நான் வந்து என்னோடய ஃபேமிலி ஃப்ரெண்டு ரிலேட்டிவ் ஒருத்தவங்க இருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்க வீட்டுக்கு ஒரு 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 10 நாளைக்கு முன்னாடி இருக்கும், ஒரு 15 நாளைக்கு முன்னாடியே நான் அவங்க வீட்டுக்காக போயிருந்தேன். பக்கத்தில் தான், ஒரு 2-3 தெரு தள்ளி தான் அவங்க வீடு இருக்குது. இங்கே எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 2-3 தெரு தள்ளி தான் அவங்க வீடு இருக்குது. அவங்களும் அவ்வளோ சூப்பராக அந்த தோட்டத்தை அவ்வளோ நீட்டாக அழகாக மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. அவங்களுக்கு யூடியூப்போ எதுவுமே கிடையாது. நான் வந்து என்னோடய கார்டனை யூடியூப்பில் நான் போடுறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்களும் அதை விரும்பி பார்ப்பாங்க. அப்போ தான் அவங்க சொன்னாங்க, ஏன் நீ உங்கள் வீட்டு கார்டன் மட்டும்தான் நீ போடுவியா, எங்கள் வீட்டு தோட்டத்தையும் எடுத்து இன்றைக்கி நீ யூடியூப்பில் போடுற, நான் யூடியூப்பில் உன்னோட கார்டன், உன்னோட யூடியூப்பில் என்னோட நான் கார்டனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஓகே, போட்டுட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று விடாமல் ஒரு இக்கு விடாமல் எல்லாத்தையும் அவங்க வீட்டு கார்டனை ஃபுல்லாக நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அவங்க வீட்டில் வாழை மரம், பப்பாளி மரம், அதாவது துளசி, அந்தி மந்தார செடி, வெண்டைக்காய் அவ்வளோ ஃப்ரெஷ். அந்த பாருங்கள், வீடியோ பார்த்த உடனே ஓடிட்டாங்க பாருங்கள், நின்றுட்டு இருந்தாங்க. நான் வீடியோ எடுக்கிறத பார்த்த உடனே முகத்தை காமிக்க மாட்டேன்னு போயிட்டாங்க. இது வந்து பப்பாளி மரம், வெண்டைக்காய் செடி அவ்வளோ சூப்பராக இருக்குது அவங்க வீட்டில். வெண்டைக்காயெல்லாம் பார்க்கணுமே, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, சூப்பராக இருந்தது வெண்டைக்காய். எனக்கு பார்த்த உடனே அதை பறிக்கணும்னு தோணிடுச்சு. உடனே நான் வந்து வெண்டைக்காயை வந்து பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே அவ்வளோ ஒரு பச்சை பச்சைன்னு சொல்லுவாங்கள்ல, அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, சூப்பராக இருந்தது. நான் வெண்டைக்காய் ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காய்க்கு கிட்டத்தட்ட ஒரு 1/2 கிலோ கிட்ட நெருக்கி வந்ததுங்க நான் பறித்த வெண்டைக்காய். இதெல்லாம் வந்து சுண்டைக்காய் செடி, அந்தி மந்தார செடி, கருவேப்பில்லை, வாழை மரம் அப்படியே கூட்டமாக வச்சுருக்காங்க. அவ்வளோ கூட்டமாக இருக்குது. வெண்டைக்காய் பாருங்கள், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. எனக்கு பார்த்தோன்னே அதை பறிக்கணும்னு தோணிடுச்சு, உடனே பறிச்சுட்டேன். சரி நீ பறி, நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க தான் இந்த வீடியோ வந்து எடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1/2 கிலோ பறித்து முடித்த உடனே பார்த்தேன், ஒரு 1/2 கிலோ வெண்டைக்காய் கிட்ட தேறிச்சுங்க. சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் சுண்டைக்காயும் இருந்தது. சுண்டைக்காய் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பறிச்சுட்டாங்க போல் இருக்குது, கொஞ்சம் பிஞ்சாக இருந்ததுனால அதை நான் பறிக்காமல் விட்டுட்டேன். ஓகே, அடுத்து அவங்கள பற்றி கொஞ்சம் சொல்லுவோம். அவங்க வந்து இவ்வளோக்கு கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவங்கங்க. அவ்வளோ சூப்பராக சிவகங்கை பக்கத்தில் ஒரு கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவங்க தான் அவங்க. ஆனால் அந்த விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது முயன்றால் முடியாதது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு இவங்க தான் உதாரணம். என்னன்னு கேளுங்க, அவங்க வந்து அவ்வளோவா ஸ்கூலுக்கு போனதே கிடையாது. ஒரு 2வதோ 3வதோ தான் படிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஏஜ் வந்து இப்போ 60+.
ஆனாலும் இந்த ஏஜ்லேயும் அவ்வளோ வீட்டை மெயின்டைன் பண்ணுறது என்ன, தோட்டத்தை மெயின்டைன் பண்ணுறது என்ன, வீடெல்லாம் அவ்வளோ க்ளீனாக வச்சுருப்பாங்கங்க. அவங்கள மாதிரி நம்ம க்ளீனாக வச்சுக்கவே முடியவே முடியாது. பூஜை ரூம்லாம் இன்றைக்கி ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ அழகாக அவ்வளோ சூப்பராக வச்சுருப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்க வீடு மெயின்டைன் பண்ணுறது, பூஜை ரூமு, அந்த மாதிரி தோட்டம் எல்லாமே அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணுவாங்க. ஓகே, அவங்க வந்து சொன்னேன் இல்லையா, அவங்க படித்தது கம்மி, படிப்பு நாலேஜ் கம்மியாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஆர்வம் ரொம்ப அதிகம். எல்லாமே நம்ம வந்து இதை செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுலேயுமே அவங்க வந்து அவ்வளோ ஆர்வமாக இருப்பாங்க. அதாவது என்னன்னு கேளுங்க, இப்போ வந்து ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்து நம்மெல்லாம் யூஸ் பண்ணுறோம். ஓரளவுக்கு படிக்க தெரிந்தவங்க தான் அந்த ஆண்ட்ராய்டு ஃபோன் யூஸ் பண்ணுவோம். ஆனால் அவங்களுக்கு வந்து கையெழுத்தே போட தெரியாமல் இருந்தவங்க, அவங்க வீட்டுக்கார் வந்து இங்கே சென்னை அந்த ஊரை சேர்ந்தவங்களே நல்லா அவர் அக்கௌண்ட் படிச்சுட்டு இங்கே வந்து சென்னையில் அக்கௌண்டண்ட்டாக இருந்தவர். அவங்கள வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்து இங்கே சென்னை வாழ்க்கைக்கு அடாப்ட் ஆகி அதுக்கு அந்த அப்புறம் நல்லா மெயின்டைன் பண்ணி இங்கே சென்னை வாழ்க்கையில் நல்லா பழகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் அவங்களுக்கு வந்து இந்த எதையுமே வந்து இதை நினச்ச உடனே அதை செஞ்சு முடிச்சிடணும், தெரியாததை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது அவங்க ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அப்படித்தான் அவங்க வந்து இந்த ஆண்ட்ராய்டு ஃபோனை வந்து எப்படியாவது கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அவ்வளோ இதாக நுணுக்கமாக கேட்டு தெரிஞ்சு எல்லாருக்கிட்டையும் கேட்டு கேட்டு தெரிஞ்சு இன்றைக்கி வந்து அவங்க ஆண்ட்ராய்டு ஃபோன் யூஸ் பண்ணுறாங்கன்னா பார்த்துக்குங்க. கையெழுத்தே போட தெரியாதவங்க ஆண்ட்ராய்டு ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க, இந்த செல்லுலேருந்து பணம் அனுப்புகிறாங்க, வாட்ஸ்அப்பு ஸ்டேட்டஸு, எப்பா அவங்கள மாதிரி உண்மையிலேயே சத்தியமாக நம்மளை மெயின்டைன் பண்ண முடியாதுங்க. நானே அவங்கள பார்த்து ரொம்ப நான் ஆச்சரியப்பட்டு போயிருக்கேன். நான் பார்த்து வியந்து பார்க்குற மனுஷியில் இவங்களும் ஒருத்தவங்க. இப்போ அவங்க மனசில் இருக்கிற ஒரே குறை என்ன தெரியுமா, நானும் உங்களை மாதிரி வண்டி ஓட்ட முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் ஏஜ் ஆகிட்டதுனால சரி கீழே கீழே விழுந்தா கை காலில் அடிபட்டுருமேன்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லி விட்டுருக்காங்க. இல்லைன்னா அதையுமே கற்றுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அது ஒன்று தான் அவங்களுக்கு குறையா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க தோட்டத்தை காமிக்கும்போது அவங்கள பற்றியும் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு நினச்சேன். அதனால தான் இந்த பற்றி இன்னும் சொல்லணும்னா அவங்கள பற்றி நிறைய பேசிக்கிட்டே போகலாம். முடிஞ்சால் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye.